கூட சேர்த்துக்கங்க. தேசிய இளைஞர் விருதாக இருக்கட்டும், விளையாட்டு வீரர்களுக்கான ஓய்வூதியம் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிங்க. ஒரே துறை தானே, துறை மட்டும் தான் கொடுக்குறீங்க, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையில. ஆனா தேசிய இளைஞர் விருதாளர்களுக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை, ஜீரோ ஜீரோ, ஒண்ணுமே இல்லை எங்கிட்ட. பாலிசி புத்தகம் இருக்கு ஐயா, எங்களுக்காக கலைஞர் ஐயா கையெழுத்து போட்டு புகைப்படத்தோட இருக்குது. கலைஞர் ஐயா கடைசியா எங்களுக்கு கையெழுத்து போட்டாரு. ஆனா அவர் கையெழுத்து போட்டதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே எங்களுக்கு நடக்கலையே. இளைஞன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து பத்மஸ்ரீ விருது, பாரத ரத்னா விருது கொடுக்கும்போது இப்படிதான் கொடுப்பாங்க. இவ்வளவு பெரிய விருதை வாங்கின எங்களை வந்து அரசு மதிக்குது. ஆனா அரசுக்கு கீழே பணி செய்யற அதிகாரிகள், ஆணையில கையெழுத்து போடுற அதிகாரிகள் வந்து எங்களை மதிக்கிறது இல்லை, மிகவும் புண்படுத்துறாங்க. ஒவ்வொரு முறையும் நாங்கள் கோரிக்கையை வைக்கும் போது அவங்க வந்து கோரிக்கை வந்து பரிசீலிக்கப்படும், கொள்கைகள் இல்லை, திட்டங்கள் இல்லை. ஒரு பதக்கம் மத்திய அரசினுடைய சிங்கத்தல முத்திரை போட்டு இந்த பதக்கம் ஒண்ணு கொடுத்து ஒரு ரொக்க பரிசு கொடுத்து இது கொடுக்குறாங்க. ஆனா இன்னைக்கு எங்களுடைய நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு கோரிக்கையும் வைக்கும் போதும் பாருங்க, கடைசியா அபூர்வா ஐஏஎஸ் மேடம் வந்து இந்த துறையினுடைய செயலாளராக இருந்தாங்க. நான் பொதுச் செயலாளராக இருக்கிறேன், சேலத்திலிருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய பேர் AKP Kathirvelu. 2003-4ஆம் ஆண்டுக்காக இந்தியாவின் சிறந்த இளைஞர்னு சொல்லி ஒரே ஒரு நபரா தமிழ்நாட்டிலிருந்து நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ஒரே ஒரு நபர். அன்னைக்கு மாநில அரசு எதுவுமே என்னை கௌரவப்படுத்தல, எதுவும் பண்ணல. அன்னைக்கு பத்திரிகைக்காரங்க தான் அடையாளப்படுத்துறீங்க, ஒரே ஒருத்தர் விருது வாங்கியிருக்கிறாரு, இவருக்கு தமிழ்நாடு அரசு என்ன செய்ய போகுதுன்னு கேட்டாங்க. ஆனா இது வரைக்கும் எதுவும் செய்யல. இப்ப கடைசி அபூர்வ ஐஏஎஸ் இருக்கும்போது அவங்ககிட்ட வச்ச கோரிக்கைக்கு அவங்க கொடுத்திருக்கிற பதில் பாத்தீங்க அப்படின்னா, மே மாசம் 9ஆம் தேதி 2022, 2 வருஷத்துக்கு முன்ன நாங்க வச்ச கோரிக்கைக்கு அவங்க கொடுத்திருக்கிற பதில், உங்களுடைய கோரிக்கைகள் உறுப்பினர் செயலாளர் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அண்டை மாநிலங்களில் பக்கத்துல கர்நாடகாவில், ஆந்திராவில், வட இந்தியாவில் தேசிய இளைஞர் விருது பெற்றவங்களுக்கு என்ன அரசு கொடுக்குதுன்னு நாங்க கேட்டிருக்கிறோம். அந்த ஆவணங்கள்லாம் எங்க கைக்கு வந்த பிறகு நாங்க வந்து உங்களுக்கு வந்து பரிசீலனை செய்யறோம்னு சொல்லி கடிதம் கொடுத்துருக்குறாங்க. கடிதம் கொடுத்த 2 ஆண்டுகள் ஆகுது. 2 ஆண்டுகள் ஆகியும் இது வரைக்கும் அதிகாரிகள் வந்து இது சம்பந்தமா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால பத்திரிகையாளர் மூலமா நாங்க கேட்டுக்கிறது, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் மாநில இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சராக உள்ள உதயநிதி அவர்களையும், அவர் இளைஞர் தான், ஒரு இளைஞர் தான், எதிர்காலத்தில் துணை முதல்வராக வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருப்பதாக பேசப்படுகிறது. இந்த நேரத்தில் அவர்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாநில அளவில் நடக்கும் போட்டியில வெள்ளி பதக்கம், தங்கப் பதக்கம், வெண்கல பதக்கம் வாங்கினா அதுக்கு ஒரு ஊக்க பரிசு வச்சிருக்கிறாங்க. கலெக்டர் கொடுக்கிறாரு.
அதே தேசிய அளவுல நடக்கிற விளையாட்டு போட்டியில கலந்துக்கிட்டு தங்கப்பதக்கம் வாங்கினா ஒரு தொகை, வெள்ளி பதக்கம் வாங்கினா ஒரு தொகை, வெண்கல பதக்கம் வாங்கினா ஒரு தொகை. National Youth Award is equal to national sports person. தேசிய விளையாட்டுல அவர் தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கிறாருன்னா நாங்க தேசிய அளவுல தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்து கொடுத்துருக்கிறோம். அப்ப நாங்களும் அவங்களும் சமமான நிலையில தான் இருக்கிறோம். ஆனா அவங்கள உடனே அழைக்கிறாங்க, உடனே அழைக்கிறாங்க. அவர் போட்டியில ஜெயிச்சுட்டு டெல்லியில இருந்து வந்து சென்னையில இறங்கினாருன்னா உடனே அரசு சார்பில் போய் அதிகாரிங்க வரவேற்கிறாங்க, அமைச்சர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க, அமைச்சர் கூட்டிட்டு போய் முதலமைச்சர் நிறுத்துறாங்க, என்ன வேணும்னு கேட்கறாங்க, சொல்றாங்க. அடுத்த 2 நாள்ல கோரிக்கை நிறைவேற்றப்படுது. ஆனா தேசிய இளைஞர் விருது வாங்கி 25 வருஷத்துல 2 பேர் இறந்துட்டாங்க. இறந்து போனவருக்கு ஒருத்தருக்கு புற்றுநோய், புற்றுநோய்க்கான மருத்துவ சிகிச்சைக்கு கூட அரசு அதிகாரிய உதவி செய்யல, அவர் இறந்துட்டார், வறிய நிலையில் இருக்கிறார். இளைஞர்கள் யாருங்க? 18 வயசுக்கு மேல 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இளைஞர்னு அரசு சொல்லுது. அந்த இளமை பருவங்கிறது ரொம்ப முக்கியமான பருவம். அதுல குடும்பத்தை மறந்துட்டு ஊருக்காக செய்யறாங்க, நாட்டுக்காக செய்யறாங்க. ஒவ்வொரு டிசாஸ்டர் வரும்போதும் சுனாமி வந்துச்சுன்னா, இப்ப எங்க சகோதரர் சொன்ன மாதிரி சுனாமி வந்தா யாராவது விளையாட்டு வீரர்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க கிடையாது, எங்களை தான் கூப்பிடுறாங்க தன்னார்வலர்கள். எங்களுக்கு அதுல அனுபவம் இருக்குது. ஆக பாதிக்கப்படுறவங்களுக்கு உதவி செய்யறோம். நாங்க பாதிக்கப்படுறோம், ஆனா அரசு கோரிக்கை வைக்கிறோம், அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போறதுக்கு அரசு அதிகாரிகள். அதனால இன்னைக்கு நாங்க வைக்கிற முக்கியமான கோரிக்கை, விளையாட்டு வீரர்களுக்கு மாநில அளவில் போட்டியில் வெற்றி பெற்றால் உடனே அழைத்து கௌரவப்படுத்துகின்ற அரசு, தேசிய அளவில் வெற்றி பெற்றால் உடனே கௌரவப்படுத்துகின்ற அரசு, சர்வதேச அளவில் இப்ப பாருங்க, சேலத்துல வந்து மாரியப்பன் தங்கவேலு வந்து பதக்கம் வாங்கியிருக்கிறார். உடனே பிரதமர் வாழ்த்து சொல்றாரு, உடனே வந்து அவருக்கு பரிசு கொடுக்குறாங்க, தமிழ்நாடு அரசும் பரிசு கொடுக்க போகுது. அவரை நாங்க வாழ்த்துறோம், அவரே எங்க சக தோழர் தான், அவரு தனித்திறனை செய்யறாரு. ஆனா நாங்க சொசைட்டியை அப்படியே எங்களை சுத்தி இருக்கிற சொசைட்டி, அதாவது நீங்களும் இருக்கிறீங்க, நாங்களும் இருக்கிறோம், எல்லாருமே இருக்கிறோம். ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா, வெள்ளம் வந்தா யார் வந்து நிக்கிறது? நாங்க தானே நிக்கிறோம். ஒரு கொரோனா வந்தப்ப யார் வீட்டு வீட்டு கதவு தட்டினது யாரு? அரசு அதிகாரிங்க கூட நாங்க தட்டணும். அரசு எங்களுக்கு என்ன செஞ்சதுன்னு பார்த்தா கடைசியா பரிசீலனையில் உள்ளது. No policy, no schemes, no fund allotment. யாருங்க பாலிசி உருவாக்கணும்? அரசு தாங்க பாலிசி உருவாக்கணும். நேஷனல் யூத் அவார்டுகளை உருவாக்க முடியும், அது செல்லுமா? திரும்ப திரும்ப ஒரே பதில், கொள்கைகள் இல்லை, திட்டங்கள் இல்லை, நிதி ஒதுக்கீடு இல்லை. அரசு தானே கொள்கை உருவாக்கணும். அதிகாரிங்க தானே எங்க கோரிக்கை கொண்டு போய் அமைச்சர்கிட்ட கொடுக்கணும், அமைச்சர் கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொடுக்கணும். சட்டமன்றத்துல பேசுறாரு தனி எம்எல்ஏ ராமச்சந்திரன் எந்திரிச்சு எங்களுக்காக பேசுறாரு. யசோதம்மா எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது, காங்கிரஸ் எதிர்கட்சி தலைவராக இருந்தாங்க, யசோதம்மா எந்திரிச்சு பேசுறாங்க. எங்களுக்காக சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசிட்டாங்க. முன்ன முன்ன பேசுனது பத்திரிகை ஊடகம் தான்.
முன்ன முன்ன பேசுனது நீங்க தான், எங்களுக்காக பேசுனது நீங்க. எல்லா பத்திரிகையிலும் புகைப்படத்தோட போட்டிருக்கிறீங்க. அதுக்காக நாங்க தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். ஆனா அடுத்து பேச வேண்டிய இடம், கொள்கை உருவாக்கப்பட வேண்டிய இடம் சட்டமன்றம். சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரு, கொள்கையா வருது. இப்ப பவள விழாவை கொண்டாடுறோம் நாம. அதுக்கு முன்ன கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா, கலைஞர் ஐயா போட்ட உத்தரவைய இந்த நிமிஷம் வரைக்கும் நடைமுறைப்படுத்துறதுக்கு அரசு அதிகாரிகள் வந்து கவனம் செலுத்தலைங்கிறது வந்து எங்களுக்கு வலியை கொடுக்குது, எங்களுக்கு வலியை கொடுக்குது. கலைஞர் ஐயாவுடைய ஆட்சி இப்ப நடந்துட்டு இருக்குது. கலைஞர் ஐயா போட்ட உத்தரவையே கலைஞர் ஐயா ஆட்சியில வந்து நடைமுறைப்படுத்தலைங்கிறது வேதனையா இருக்கு. இதுக்காக நம்ம முதலமைச்சர் நம்ம குறை சொல்லல, துறை அமைச்சரை குறை சொல்லல. ஏன் அரசு அதிகாரிகள் வந்து இப்படி ஒரு ஆணை இருக்கு, நடைமுறைப்படுத்துறதுக்கு கிடப்புல இருக்குது, இதுக்கு நீங்க அனுமதி கொடுங்கன்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? படிப்பறிவு இல்லாதவங்களா? எல்லாருமே ஐஏஎஸ், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா இருந்து டைரக்டரா வந்து கமிஷனர் ஆகி அண்டர் செக்ரட்டரி ஆகி செக்ரட்டரி ஆகி, நம்ம சகோதரர் சொன்ன மாதிரி கிறிஸ்துதாஸ் காந்தி ஐயாவும் வந்து equal to chief secretary, chief secretary ஈக்குவலுக்கு இருந்தவர் அவங்கெல்லாம் இருந்து எங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்றாங்க. ஆனா இப்ப துறை செயலாளராக இருக்கிறாரு யாருங்க? அதுல்யா மிஸ்ரா ஐஏஎஸ், அவர் தான் துறை செயலாளர். இப்ப அட் பிரசன்ட். அவருக்கு முன்னால அபூர்வா மேடம் இருந்தாங்க. அபூர்வா மேடம் சொல்றாங்க, கருத்துரு கேட்டிருக்கிறோம், வந்த உடனே நாங்க ஒரு கருத்துரு உருவாக்கி அரசுக்கு கொடுக்கணும். 2 ஆண்டுகள் ஆகுதுங்க, இன்னமும் மாநில அரசு கொடுத்திருக்காது, கர்நாடக அரசு கொடுத்திருக்காது. நாங்க கேட்டா கொடுக்க மாட்டாங்க, ஆனா அரசு அதிகாரி கேட்டா கொடுப்பாங்களா? Tamil Nadu government principal secretary call to Karnataka secretary கொடுத்துருவாங்க. ஃபேக்ஸ் இருக்குது, இமெயில் இருக்குது, ஆனா செய்யல. அதனால நாங்க கேட்டுக்கிறது, தமிழ்நாட்டுக்கு விளையாட்டு வீரர்கள் எப்படி பெருமை சேர்த்து உயர்த்துகிறார்களோ அதுபோல எங்களது வாழ்க்கையவே நாங்கள் அர்ப்பணிச்சு தமிழ்நாட்டுக்கு சிறந்த இளைஞர்னு சொல்லி தேர்வு பண்றது நீங்க தாங்க. மாவட்ட அரசு கலெக்டர் தலைமையில குழு அமைச்சு சிறந்த இளைஞர்னு கொடுக்குறாங்க. உடனே இங்க மாநில அரசு தேர்வு குழு ஆரம்பிச்சு கொடுக்குறாங்க. இந்த தேர்வு குழு தான் அங்க போகுது தேசிய அளவுல. ஆக நீங்க தான் எங்களை சிறந்த இளைஞர்னு சொல்றீங்க. நாங்க தமிழ்நாட்டுக்கு பேர் வாங்கி கொடுத்துட்டோம். ஆனா பேர் வாங்கி கொடுத்த எங்களை நாங்க இன்னைக்கு கஷ்டத்துல இருக்கிறோம். ஒருத்தர் மருத்துவ செலவுக்கு காசு இல்லாத செத்து போயிட்டாரு புற்றுநோயில. ஒருத்தர் சதீஷ்ங்கிறவர் சென்னை சேர்ந்தவர், திருமணமே ஆகல, அவருக்கு பின்புலம் ரொம்ப வறுமை நிலை, இறந்துட்டாருங்க. அவரு சேவை பண்ணி பண்ணி இறந்துட்டாரு. நாங்க என்ன கேட்கறோம்னா, சாலை விபத்துல குறைஞ்சபட்சம் சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவருக்கு உடனே முதல்வர் நிதியில இருந்து 2 லட்சம் அறிவிக்கிறாங்க. ஒரு தேசிய இளைஞர் விருதாளர் இறந்து போய் பல வருஷம் ஆகுது. அவங்க குடும்பத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கூட கொடுக்கல. 2 பேரும் இறந்துட்டாங்க. நாளைக்கு நான் இறந்தேன்னா என் குடும்பத்துக்கு என்ன பாதுகாப்பு, என்ன என்னுடைய சமுதாயத்தை நான் பாதுகாக்கிறதுக்கு நான் போராடி இருக்கிறேன். என் வாழ்க்கை முழுக்க போராடி இருக்கிறோம். நாங்க எல்லாரும் போராடி இருக்கிறோம். பெண்கள் போராடி இருக்கிறாங்க. ஆண்கள் போராட்டம் நடத்துவது ரொம்ப கஷ்டம். ஒரு பெண்கள் இணைந்து வந்து போராடி இருக்கிறாங்க. அப்ப எங்களுடைய எதிர்காலம் என்ன? எங்க குடும்பத்தினுடைய பாதுகாப்பு என்ன? ட்ரிபிள் எஸ் சொல்றாங்க, சோசியல்.